அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25.11.2025, நவம்பர் மாதம் 25ஆம் தேதி, விசுவவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 9ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை செயல் வகை, குறள் 673. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே, ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். தெளிவுரை: இயலும் இடத்திலெல்லாம் செயலை செய்து முடித்தல் வேண்டும். இயலாமற் போனால் பயன்படும் இடம் நோக்கியாவது செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சுக்கிரன் விளிம்பாக, அதோடு கூட புதன் விளிம்பாகவும் வக்கரமாகவும், விருச்சிகத்தில் சூரியன், அதோடு கூட செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும், புதிய அந்தஸ்தும் கிடைக்கும். கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும், குடியிருப்பு மாற்றம் ஏற்படும். இன்று கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். காதலின் வழியாக சிக்கல் உண்டு. இன்று சகோதரி வழியாக மிகுந்த இடையூறுகள் இன்று ஏற்படும். வட்டி வரவு செலவு வழியான ஏமாற்றம் உண்டு. அதிக வட்டி தருவதாக கூறி ஏமாற்றங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம் வேண்டும். இன்று பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளை திட்டமிட வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று நடக்கும் அல்லது இன்று நிச்சயிக்கப்படும் திருமணங்கள் வரனுக்கு வயது 29 வயதிற்கு மேல்தான் இருக்கும். இன்று மற்ற மொழி கற்க ஆசை ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராமலிங்கம், கணபதி, குழந்தைவேல், தண்டபாணி, கோமதி, கோவிந்தன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சை, கோவைக்காய், பாகற்காய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.